நண்பர்களே, மனிதன் கிரகங்களை வெல்ல முடியுமா? கிரகங்கள் தான் மனிதனை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றதா அப்படின்னு பார்த்தா நண்பர்களே, நாமும் நிறைய பயிற்சிகள் செய்து கொண்டு எல்லா கிரக பயிற்சியும் பார்த்தீங்கன்னா 5% 10% தான் வந்து உண்மை. மற்றதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாசிட்டிவாக தான் சொல்லுவோம் நண்பர்களே. 5% 10% அந்த கிரகங்களோட பாதிப்புகள் இருக்கலாம், சூரியனோட பாதிப்புகள் இருக்கலாம், சந்திரனோட பாதிப்புகள் இருக்கலாம். ஆனால் வந்து மெயின் வந்து நண்பர்களே, உலகத்தை வந்து அகம் பிரம்மாஸ்மி என்றக்கூடிய சிவம். நீங்கள் தியானத்தன்மையில் இருந்தால், நீங்கள் உயர்ந்த ஒரு ஞானத்தன்மையில் இருந்தால், உங்களுக்குள்ள இருக்கும் சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணால் அந்த கிரகங்களை கடந்து செல்ல முடியும். ஒரு உதாரணம் சொல்கின்றேன் நண்பர்களே. அதாவது வந்து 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 இந்த யூடியூப் பெருக்கும் ஜோதிடர்களோட பெருக்கும் ஜாஸ்தியாக இப்போ ஜோதிடர்கள் அந்த பேச்சு இந்த பேச்சு அன்னைக்கு வந்து ஒரு சில பேர்கள் அன்னைக்கு வந்து ரேராக வந்து ஒரு முருகராஜேந்திரன் ஒருத்தர் இருப்பார். வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரேராக ஒரு புத்தகம் வரும், 1-2 புத்தகங்கள் வரும், அவ்வளோதான் குரு பயிற்சி சனி பயிற்சி. இன்றைக்கி வந்து வீடியோ திறந்து 1000 வீடியோக்கள் ஒரு குரு பயிற்சி மனிதர்களை பலவீனப்படுத்துவதற்காகவே இது இருக்கின்றது. இன்னும் நிறைய நிறைய கதைகள் மூலம் அதை சொல்லுகின்ற நண்பர்களே, ஜோதிடர்கள் வந்து பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லணும், மோட்டிவேஷனான வார்த்தைகளை சொல்லணும். அது வந்து எண்ணத்தில் போகும்போது அது இன்னும் பெரிய வெற்றியும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் நண்பர்கள். நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தீர்கள் என்றால் சிவன் கோயில், இந்தியாவில் உள்ள சிவன் கோயில், உலகத்தில் எல்லா சிவன் கோயிலும் சரி, எல்லா ஆலயங்களும் செல்லுங்கள். அப்போ அதாவது வந்து கிரகங்கள் தான் வலிமை பெற்றதுன்னா கிரகங்களுக்கு தானே முதல்ல எல்லா கோயிலும் உண்மை கொடுக்கணும். முன்னோர்கள் எல்லோருமே முட்டாளா? அப்போதான் ஏன் சிவன், இப்போ ஒரு சிவன் கோயில் எடுத்தீங்கன்னா, இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயில் எவ்வளோ பெரிய சிவன் கோயில், எல்லா ஆலயங்களும் பார்த்தீங்கன்னா சிவனை தான் முன்னிலைப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். நவகிரகங்கிறது ஒரு மூலையில சைடில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல தான் நவகிரகங்கள் வந்து எந்த பெரிய கோயிலுக்கு போங்க, திருவண்ணாமலை போங்க, எந்த பிரபலமான கோயிலுக்கு போங்க. இப்போ வந்து சொல்ல போனாக்கா குருவுக்கு ஃபேமஸாக சொல்லிட்டு ஆலங்குடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் தான் முன்னாடி இருக்கிறார், சைடில் தான் குரு இருக்கின்றார். இங்கே நீங்கள் வந்து பாடி சிவன் கோயிலுக்கு போனால் சிவன் தான் முன்னாடி இருக்கின்றார், குரு சைடில் தான் இருக்கார். சனீஸ்வரன் கோயில் தர்ப்பணேஸ்வரர் திருநள்ளாறு போங்க, சிவன் மெயினில் இருக்கார், சைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சனி இருக்கிறார். இப்பொழுது எப்படி எந்த நவகிரகங்களுக்கு ஃபேமஸான கோயில் திருநள்ளாறுக்கு போங்க, அங்கேயும் அப்படிதான். ராகேது ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய திருக்காளஹஸ்தி போங்க, சிவன் தான் முன்னாடி இருக்கின்றார், நவகிரகங்கள் சைடில் தான் இருக்குது. அப்பொழுது நாம் சொல்லக்கூடிய உண்மை என்று கேட்டால் சிவமே மெயின், ஜோதிர்லிங்க வழிபாடே மெயின். சிவம் இருந்தால், சிவத்தை பிடித்தோம் என்றால், சிவம் என்றால் உங்களுக்குள் இருக்கின்ற அகம், இந்த சிவத்தையும் அகத்தையும் உணர்ந்து கொண்டிருக்கின்றால் நீங்களே சிவ சிவ சிவகடாட்சம் பெற்று அற்புதமான மனிதராக இருக்கின்றீர்கள் நண்பர்களே. இந்த நவகிரகங்கள் தான் முன்னாடி இயக்கின்றது. விஞ்ஞான ரீதியாக பார்த்தாக்கா வந்து நவகிரகங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியலாம். இதெல்லாம் தாண்டி எல்லா ஆலயங்களையும் சிவனே முன்னாடியாக இருக்கின்றார். விஷ்ணு ஆலயங்கள்லாம் விஷ்ணு தான் முன்னாடி இருக்கின்றார், முருகாலயங்கள்லாம் முருகன் தான் இருக்கின்றார். அந்த பிரதான தெய்வங்கள் தான் முன்னணியில் இருக்கின்றது. வந்து நவகிரகங்கள் சைடில் தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் நண்பர்களே? ஆகவே தெய்வங்களுக்கு தான் வலிமை, அழிவே தெய்வங்களுக்கு தான் வலிமை. தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தரும் முயற்சித்த கூலி தருங்கிற மாதிரி தெய்வங்கள் ஆகாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. இதை தாண்டி உங்களுடைய உழைப்பின் மூலியமாக, உங்களுடைய ஞானத்தின் மூலியமாக, உங்களுடைய புத்திசாலித்தின் மூலியமாக நீங்கள் தொடர்ந்து சிவ வழிபாட்டையும், தொடர்ந்து இறை வழிபாட்டையும், தொடர்ந்து பக்தி யோகத்தையும் செய்யுங்கள். அப்படி முடியாதவர்கள் ஞான யோகத்தையும் செய்யுங்கள். தியானமும் யோகமும் செய்பவர்களை எந்த கிரகமும் பாதிப்பதில்லை என்பதுதான் உண்மை. ஆன்மீகவாதிகளை, காவி கட்டியவர்களை கிரகங்கள் எந்த பாதிப்பு உண்மையான சொல்றது பாதிப்பு இல்லைங்கிறது அந்த காலத்து ஐதீகம் நண்பர்களே. ஆகவே நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள், நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். ஜாதகத்தோட கோள்களுடைய கோல்சாரங்களை விட மிகப்பெரிய வலிமை வந்து சிவ வழிபாட்டுக்கும் தெய்வ வழிபாட்டுக்கும் இறை வழிபாட்டுக்கும் இருக்கின்றது. நான் சிவன் என்று சொன்னால் இப்போ விஷ்ணு இல்லையான்னு கேட்கக்கூடாது. விஷ்ணுனா முருகன் கிட்ட நீங்கள் செய்கிற தெய்வங்கள் தான். நீங்கள் எந்த கோயில்களுக்கு வேண்டாலும் போய் சேருங்கள், அங்கே பிரதான தெய்வம் என்ன இருக்கின்றது என்று பாருங்கள், அதுதான் வலிமை. நவகிரகங்களுக்கு ஓரமாக ஒரு மூலையில தான் வழி விட்டுருப்பாங்க நண்பர்களே. அப்படின்னா என்ன அர்த்தம் நண்பர்களே? தெய்வங்களுக்கு தான் வலிமை சக்தி. ஆகவே அந்த தெய்வம் எங்கே இருக்கின்றால் அது உங்களிடம் இருக்கின்றது. நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பை மஞ்சனை பூசை கொள்ள வாராய் பராபரமே என்கிறார். அதே போன்று உங்களுடைய நெஞ்சகத்தை கடவுளாக இருப்பது தான் தியானத்தன்மையை கொடுக்கின்ற நண்பர்களே. இதை தொடர்ந்து பயணியுங்கள். இன்னும் அற்புதமான ரகசியங்களை பற்றி பேசும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.